வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். என்கிட்ட சில குறிப்புகள், கட்டுரைகள் இருக்கு. உங்க ஆர்வத்தை தூண்டுற மாதிரி. இதன் மைய கருத்து சந்தியாவந்தனம்.
முக்கியமா நம்ம பார்க்க போற ஆதாரம் ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணோட்டத்துல எழுதப்பட்ட ஒரு கட்டுரை.
ஸ்ரீ வைஷ்ணவம்னா விஷ்ணுவ மையமா வச்ச பக்தி மரபு இல்லையா?
ஆமா. இந்த ஆதாரம் சந்தியாவந்தனத்தோட தத்துவத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் ரொம்ப அழகா விளக்குது. சுருக்கமா தெளிவா இருக்கு.
சரி, அப்போ இந்த அலசலோட நோக்கம் என்ன? இந்த தினசரி வேத சடங்கு இது வெறும் சம்பிரதாயம் மட்டும்தானா? இல்ல இத செய்யறவங்க ரொம்ப விழிப்புணர்வோட பக்தியோட செய்யும்போது அது அவங்கள எப்படி மாத்துதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, ஒரு நடமாடும் கோயிலாகவும் விஸ்வமித்ரனா, அதாவது உலக நண்பனா எப்படி ஒருத்தர் மாற முடியுங்கிறத ஆராய போறோம்.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த ஆதாரம் சந்தியாவந்தனத்தை எப்படி பாக்குதுன்னா, சனாதன தர்மம் மனிதகுலத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய பரிசு, ஒரு மகுட மாதிரின்னு சொல்லுது.
ஒரு கீரிடம்னே சொல்லுது.
ஆமா, இது வெறும் சடங்கில்ல, இது ஒரு தெய்வீக பரிசு. தினசரி செய்யறதுக்குள்ள பொதிஞ்சிருக்கு.
கீதையில கூட இதுக்கு குறிப்பு இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
ரொம்ப அழுத்தமா சொல்லுது. பகவத்கீதையில 10வது அத்தியாயம் 35வது ஸ்லோகம். காயத்ரி சந்தசாம் அகம்.
ஆமா.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றாரு, எல்லா சந்தங்கள்லயும், அதாவது வேத செய்யுள் வடிவங்கள்ல காயத்ரி சந்தமா நான் இருக்கேன்னு.
பகவானே சொல்லிட்டாரு.
பகவானே அதோட சிறப்பை இப்படி சொல்லும்போது வேற என்ன சான்று வேணும்னு கேக்குது அந்த ஆதாரம்.
சரி, இங்க தான் இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா போகுது. இந்த சடங்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுத்திகரிப்பு முறை இருக்காம். அதுவும் மும்மடங்கு சுத்திகரிப்புன்னு சொல்றாங்க. எதுக்கு அது அவ்வளோ முக்கியம்?
இது ரொம்ப அடிப்படையான படி. பாருங்க, 2 தடவை புற சுத்தம், அது பிராக்ஷணம்னு சொல்லுவாங்க.
பிராக்ஷணம்.
ஆமா, மந்திரம் சொல்லி தண்ணிய தான் மேல தெளிச்சுக்கிறது. அப்புறம் ஒரு தடவை அகசுத்தம், அது பிராசனம்.
பிராசனம்னா?
மந்திரம் சொன்ன அதே தண்ணிய கொஞ்சம் உள்ளுக்கு அருந்துருது. இது வெறும் சடங்கு மாதிரி செஞ்சுட்டு போறதில்ல. நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி இது காயத்ரி தேவிய, அந்த மந்திரத்தோட அதிதேவதைய நம்ம ஜபம் செய்யும்போது நம்ம உடம்புல தாங்கிக்கிறதுக்கு ஒரு கட்டாயமான தயாரிப்பு.
ஓஹோ, அப்ப இது ஒரு ப்ரிப்பரேஷன் மாதிரி.
அதேதான். வெறுமனே மந்திரத்தை சொல்றதுக்கும் இப்படி தயார் பண்ணிட்டு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரி, அப்போ காயத்ரி மந்திர ஜபம் தான் இதுல மையமான பகுதின்னு ஆதாரம் சொல்லுது. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இது வெறும் மந்திரத்தை சொல்றது மட்டும் இல்ல போல இருக்கே.
இங்கதான் ஒரு நுட்பமான விஷயம் இருக்கு. ஜபத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆவாகனம்னு ஒரு செயல் இருக்கு.
ஆவாகனம்.
ஆமா, இது மூலமா சந்தியாவந்தனம் செய்யறவர் காயத்ரி தேவிய தன் உடம்புல வந்து எழுந்தருள சொல்லி கூப்பிடுறாரு.
உடம்புக்கேவா?
ஆமா, அவர் ஜபம் செய்யற நேரம் முழுக்க, அது 28 தடவை, 108 இல்ல 1008 தடவையா இருந்தாலும் சரி, அந்த தேவதை அவர் உடம்புலயே தங்கி இருக்கிறாங்கன்றத நம்பிக்கை.
இது சும்மா இல்ல, ஒரு தெய்வீக பிரசன்ஸையே உடம்புல ஏத்துக்கிற மாதிரி.
அப்போ ஜபம் முடிஞ்சதும் தேவதை அங்கேயேவா இருப்பாங்க?
இல்ல இல்ல, ஜபம் முடிஞ்ச உடனே உத்துவாசனம்னு ஒரு முறை இருக்கு.
உத்துவாசனம்.
அது மூலமா அந்த தேவதைய ரொம்ப மரியாதையா அவங்க இருப்பிடத்துக்கே வழி அனுப்பி வைக்கிறாங்க.
ஓ, ஒரு சுழற்சி மாதிரி.
ஆமா, இந்த சுழற்சி தேவிய வரவேற்கிறது, ஆவாகனம், ஜபம் பண்றது, வழி அனுப்புறது, உத்வாசனம். இது ஒரு நாளைக்கு 3 வேளை, காலை, மதியம், மாலை சந்தியா காலங்கள்ல நடக்குது.
ஓ, இப்போ புரியுது. நீங்க முதல்ல சொன்ன அந்த மும்மடங்கு சுத்திகரிப்பு ஏன் அவ்வளோ கட்டாயன்னு. தேவியே உடம்புல வந்து தங்க போறாங்கன்னா அந்த உடம்பு ஒரு சுத்தமான இடமா இருக்கணும் இல்லையா?
கரெக்ட், மிக சரியா சொன்னீங்க. அந்த ஜப நேரத்துல செய்யறவர் தற்காலிகமா தெய்வீகத்தோட இருப்பிடமா மாறுறாரு. அதனால அந்த உடம்பு அதுக்கு தகுதியானதா, தூய்மையானதா இருக்கணும். அதுக்கு தான் இந்த பிரக்ஷணம், பிராசனம்ங்கிற புற அகச்சுத்திகள் ரொம்ப முக்கியம். அதோட நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி இத செய்யறவர் சுய ஒழுக்கம், சாப்பாடு கட்டுப்பாடு, சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்றது, மனசுல தூய்மை, இது எல்லாத்துலயும் கவனம் செலுத்தணும்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி சரி.
இந்த கருத்தை இன்னும் ஆழமா புரிய வைக்க நம்ம ஆதாரம் ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தை உதாரணமா காட்டுது.
கோயில் கும்பாபிஷேகம் எப்படி?
எப்படின்னா, ஒரு கோயில்ல விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது பல நாள் யாகசால பூஜை, நிறைய சடங்குகள்லாம் பண்ணி கடைசியா புனித தண்ணி நிறைஞ்ச கலசங்களை வச்சு மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
அப்போ அந்த தெய்வம் அந்த சிலையில நிரந்தரமா குடி வந்துரும். அது திருமேனியா வழிபாட்டுக்குரிய மூர்த்தியா மாறிடும். சந்தியாவந்தனத்திலையும் இதே மாதிரி ஒரு தெய்வீக குடியேற்றம் நடக்குது. ஆனா ஒரு முக்கியமான வித்தியாசம், கோயில்ல அது நிரந்தரம், சந்தியாவந்தனத்துல அது தற்காலிகம், அந்த ஜபம் செய்யற நேரம் வரைக்கும். அதுவும் பக்தரோட தூய்மையான உடம்புல நடக்குது.
அப்போ இந்த சடங்க உண்மையா பக்தியோட விதிமுறைப்படி செய்றவர் அந்த நேரத்துல ஒரு நடமாடும் கோயிலாவே ஆகிடுறாரே. இது ரொம்ப சக்தி வாய்ந்த பார்வையாச்சே.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி முன்னாடி காலத்துல இப்படி ரொம்ப அர்ப்பணிப்போட சந்தியாவந்தனம் செஞ்ச பெரியவங்கள, ஸ்ரீ வைஷ்ணவர்களை மக்கள் நடமாடும் கோயிலாவே மதிச்சாங்களாம்.
அப்படியா?
அவங்கள பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா தெய்வம் அவங்க கிட்ட தற்காலிகமா வாசம் செய்யுதுன்னு ஒரு நம்பிக்கை. இது இந்த சடங்கு செய்யற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பொறுப்பையும் ஞாபகப்படுத்துது. நீங்க வெறும் தனிநபர் இல்ல, உலகத்துக்கு தெய்வீக அருளையும் நல்ல வைப்ரேஷன்ஸையும் கடத்துற ஒரு புனித கருவியா இருக்கீங்க அப்படிங்கறத உணரணும்.
இது தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்ல, உலக நன்மைக்கும் இதுல பங்கு இருக்குன்னு ஆதாரம் சொல்ற மாதிரி தெரியுதே. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சந்தியாவந்தனம்ங்கிறது ஒரு சுயநலமான செயல் இல்லவே இல்ல. அதோட பல பகுதிகள்ல உலகம் நல்லா இருக்கணும், எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணுங்கிற மந்திரங்கள் இருக்கு. இது செய்றவர் அவரோட குடும்பம், சமூகம்னு தாண்டி இந்த முழு உலகத்தோட நல்லதுக்காகவும் செய்யற ஒரு பிரபஞ்ச பிரார்த்தனை மாதிரி.
இதுல அர்க்கியம் கொடுக்கறத பத்தி ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் இருக்குது. அது வெறும் தண்ணியை விடுறதில்ல, அதுக்கு வேற அர்த்தம்னு சொல்றாங்க.
ஆமா, அர்க்கியம்ங்கிறது சூரியனுக்கு வெறும் தண்ணியை அர்ப்பணிக்கிறது மட்டும் இல்ல. நம்ம ஆதாரம் அது ஒரு சடங்கு ரீதியான ஆயுதம்னே சொல்லுது.
ஆயுதமா?
குறியீட்டு ரீதியா சூரிய பகவானோட பயணத்தை தடுக்கிறதா சொல்லப்படுற மது, கைடபர்னு ரெண்டு அசுர சக்திங்க இருக்கு. அவங்கள அழிக்கிறதுக்காக காயத்ரி மந்திரத்தால சக்தி ஏத்தன தண்ணிய அர்ப்பணிக்கிறதா ஒரு ஐதீகம்.
ஓஹோ.
இது செய்யறவர் தனக்காக மட்டும் செய்யல, உலகம் முழுவதுக்காகவும் செய்யறாரு. ஏன்னா சூரியன் தானே எல்லா உயிருக்கும் ஆதாரம்.
சரி.
இது இன்னும் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா நம்ம ஆதாரம் எப்படி விளக்குதுன்னா, நமக்காக, நம்ம தேவைக்காக நாம கடவுள்கிட்ட கேக்குறது வேண்டுதல். ஆனா எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எல்லா உயிர்களோட நன்மைக்காக செய்யற செயல் ஒரு தன்னலமற்ற தியாகம், யக்ஞம் மாதிரி. சந்தியாவந்தனம் செய்யறவர் காயத்ரி மந்திரத்தோட சக்தியாலையும் இந்த உலக நலன் நோக்குன பிரார்த்தனையாலையும் விஸ்வமித்ரா, அதாவது உலகின் நண்பனா மாறுறாரு.
விஸ்வமித்ரா, காயத்ரி மந்திரத்தை நமக்கு கொடுத்த ரிஷியோட பேரும் அதுதானே?
அதேதான், அதுவும் இங்க குறிப்பிடத்தக்கது.
ஆக இது தனி மனுஷனை உயர்த்ததோட மட்டும் இல்லாம அவனை உலகத்தோட நண்பனாவும் மாத்துது. ஆனா இதை விட ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஒரே சடங்குக்குள்ள பல ஆன்மீக பாதைகள் அடங்கியிருக்குன்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. இது எப்படி?
ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம ஆதாரம் ஒரு லிஸ்டே போடுது பாருங்க. கர்ம யோகம், ஏன்னா இது ஒரு செயல், ஒரு கடமை. ஞான யோகம், இதோட அர்த்தம், தத்துவம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்யறது. தியான யோகம், காயத்ரி ஜபத்துல மனச ஒருநிலைப்படுத்துறது. பூஜை தேவதைகளை ஆவாகனம் பண்ணி வழிபடுறோம். சரணாகதி, இறைவன்கிட்ட முழுசா தன்னை அர்ப்பணிக்கிறது. நாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமங்களை சொல்றோம்.
அப்பா, இத்தனை விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கா?
ஆமா, எல்லாமே இந்த ஒரே சடங்குல பின்னி பணஞ்சிருக்கு. குறிப்பா அந்த சரணாகதி, இறைவன்கிட்ட முழுசா அடைக்கலம் போகிறது, அது சந்தியாவந்தனத்தோட ஒவ்வொரு படியிலையும் இருக்கு. சுத்திகரிப்புல ஆரம்பிச்சு ஜபம் பண்ணி அப்புறம் உபஸ்தான மந்திரங்கள் சொல்லி இறைவனை வணங்கி முடிக்கிற வரைக்கும் இது பரமபதத்தை, அதாவது வைகுண்டத்தை நோக்கி போற ஒரு தினசரி ஆன்மீக பயணம் மாதிரி.
சின்ன பயணம் மாதிரி.
ஆமா, இத உண்மையா உணர்ந்து செய்யறவங்களுக்கு இந்த தினசரி ஒழுக்கமே விடுதலைக்கான ஒரு பாதையா அமையுதுன்னு நம்ம ஆதாரம் வழிகாட்டுது.
அப்போ இது வெறும் தினசரி கடங்கிறத தாண்டி வாழ்க்கையோட கடைசி லட்சியமான மோட்சத்துக்கே கூட்டிட்டு போற ஒரு வழியா இருக்கு. சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது.
காயத்ரி மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, முக்கியமானதுன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அதை சும்மா சொல்றதுக்கும் இந்த முழு சந்தியாவந்தன சடங்கோட அதோட அர்த்தம் உணர்ந்து செய்யறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நம்ம ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா, இதுதான் முக்கியமான விஷயம். வெறும் காயத்ரி மந்திரத்தை மட்டும் எடுத்து ஜபம் பண்றது முழுமையான சந்தியாவந்தனம் ஆகாது. அதோட முழு பலனும் கிடைக்காது. நம்ம ஆதாரம் சொல்ற மற்ற அங்கங்கள், அந்த ப்ரெப்பரேட்டரி ரிச்சுவல்ஸ், அது இல்லாம இது முழுமை அடையாது. அதை சுருக்கமா பார்த்தோமானா, ஒன்னு, சங்கல்பம். இந்த செயலை எதுக்காக செய்யறேன், என்ன பலனுக்காக, அல்லது பலனை இறைவனுக்கே அர்ப்பணிச்சு செய்யறேன்னு ஒரு உறுதி எடுத்துக்கிறது.
உறுதிமொழி மாதிரி.
ரெண்டு, சாத்வீக தியாகம். இந்த செயலோட பலன் எனக்கு இல்ல, பரமாத்மாவுக்குன்னு அர்ப்பணிக்கிறது. இது அகங்காரத்தை குறைச்சு பக்திய வளர்க்கும்.
சரி.
மூணு, சுத்திகரிப்பு. நாம ஏற்கனவே பேசின புரோக்ஷணம், பிராசனம், உடல் மன தூய்மைக்கு. நாலு, நியாசம். மந்திரங்களையும் தெய்வ சக்திகளையும் உடம்புல சில குறிப்பிட்ட பாகங்கள்ல நிலைநிறுத்துறது. உடம்ப ஜபத்துக்கு தயார் பண்றது.
இது குட்டி டெக்னிக்கலா கலாழா.
இதுல சில நுட்பங்கள் இருக்கு. 5, ஆவாகனம் அண்ட் உத்வாசனம். காயத்ரி தேவிய மரியாதையா வரவேற்று அப்புறம் வழி அனுப்புறது. 6, உபஸ்தானம் அண்ட் தேவதா வந்தனம். ஜபம் முடிஞ்சதும் சூரியனையும் மத்த தேவர்களையும் மந்திரம் சொல்லி வணங்குறது.
ஓகே.
இந்த எல்லா அங்கங்களும் சேர்ந்ததுதான் சந்தியாவந்தனம். வெறும் காயத்ரி ஜபம் மட்டும் அதுல ஒரு பகுதிதான்.
அப்போ இதுல இருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இத ஒரு மெக்கானிக்கல் சடங்கா இல்ல கடமைக்காகவோ செய்யாம ஒவ்வொரு படிக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை, அதோட ஆழத்தை உணர்ந்து செய்யணும். அப்பதான் அதோட உண்மையான பலன் கிடைக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த உணர்தல் வரும்போது இது வெறும் வார்த்தைகளை உச்சரிக்கிறத தாண்டி செய்யறவரோட மனசுல ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமா மாறும். அது அவரோட வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது.
ஆக இந்த விரிவான அலசல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போறது இதுதான். சந்தியாவந்தனம்ங்கிறது ஏதோ கடமைக்கு செய்யற ஒரு வழக்கமான செயல் இல்ல. இது ஒரு நாளைக்கு 3 தடவை நடக்கிற ஒரு புனிதமான நிகழ்வு. இத உணர்ந்து செய்யறவங்களுக்கு ஒரு நடமாடும் கோயிலா இருக்கிறதுக்கும், உலகத்தோட நண்பனா விஸ்வமித்ரனா மாறுறதுக்கும், ஏன் மோட்சத்துக்கான பாதையில பயணிக்கிறவராவும் மாறுறதுக்கும் ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்குது.
இது வெறும் காயத்ரி மந்திரத்தை சொல்றது சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இது ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது வேதத்தோட சாரத்தை உள்வாங்கி அதுபடி வாழ முயற்சி பண்றது. நம்ம ஆதாரம் சொல்ற மாதிரி இந்த பயிற்சிய அர்த்தம் உணர்ந்து செய்யறது மூலமா செய்யறவர் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தன்னை சுத்தி இருக்கிற சமூகத்துக்கும் நாட்டுக்கும், ஏன் இந்த முழு உலகத்துக்குமே நன்மையை செய்ய முடியும்.
அதனால உங்ககிட்ட நாங்க விட்டுட்டு போற கடைசி சிந்தனை இதுதான். இந்த தினசரி சடங்கின் போது நான் தற்காலிகமா ஒரு நடமாடும் கோயிலா இருக்கேன் அப்படிங்கிற இந்த ஆழமான புரிதல் உங்க மத்த நேரங்கள்ல உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க யோசிக்கிற விதத்தை, செயல்படுற விதத்தை, மத்தவங்களோட பழகுற விதத்தை எப்படி பாதிக்கலாம் அல்லது எப்படி மாத்தி அமைக்கலாம், இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.